அப்படி என்னதான் இருக்குது இந்த பெங்களூர்ல இப்படி குளிருது? காலையில் சத்தியமாக குளிர அடக்கவே முடியாது. நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட்டே போட்டுட்டு இருந்தாலும் இந்த பெங்களூர்ல குளிரை மட்டும் தாங்க முடியாது. நீ எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சரி, நம்ம என்ன ஐஸ்லாண்ட்லேயே இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு டவுட்டே வர வைக்கும். அந்த அளவுக்கு இது செம்ம கூலிங்காக இருக்குது. அது ஏன்னு தெரில. ஒரு வேளை இங்கே இருக்கிற இந்த காடு மாதிரி இருக்கிற இந்த மரங்களும், இது கொஞ்சம் பெங்களூர் இருக்கிறதுலே கொஞ்சம் ஹைட்டான ஏரியான்னாங்க, அதனாலேயே அதுவும் தெரியல. நெக்ஸ்ட் இங்கே நிறைய இடம் தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க, அதனாலேயுமான்னு தெரியல. மழை மட்டும் எனி டைமும் வந்துக்கினே இருக்குது. இங்கே பெங்களூரில் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு இல்லை, ஓனருங்களுக்கு. அதை விட கஷ்டம் எங்களுக்கு தான் சொல்லப்போனால். மழையில் நனைஞ்சிட்டு வேலை செய்கிறது நாங்கள் தான். என்ன வேலைன்னா இந்த காங்கிரீட்டு பில்டிங் வேலை செஞ்சு செஞ்சு மண்ணெல்லாம் தலையில் கொட்டி ரொம்ப அருவருப்பாக ஆகிடும் இந்த மாதிரி மழை டைமில். பாருங்க, செம்மையாக இருக்குல்ல.